வணக்கம். உலக அளவில் ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை, இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை, உக்ரைன் ரஷ்யா பிரச்சனை கூட ஓஞ்சிரும் போல இருக்கு. ஆனால் அந்த முத்தமழை பாட்டுடைய பஞ்சாயத்து ஓஞ்சது மாதிரி தெரியல. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த புள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி குதிச்சான் அப்படின்னு ஒரு சொலவடை உண்டு. என்ன அப்படின்னா, வீட்டில் நல்ல பிள்ளைங்களே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறது, கிழவன் தன்னை வந்து புள்ள மாதிரி நினச்சிக்கிட்டு ஓடுறது, உடியாடுறது, தவழ்றது, அப்படி பின்னாடி உட்காந்து காக்கா நீச்சல் அடிக்கிறது, இந்த வேலை முழுக்க கிழவன் பார்ப்பானா. என்ன அப்படின்னா, குழந்தை மாதிரி அப்படியே இருக்க முடியாது, பிறந்த மணிக்கு இருக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது மாதிரி தான் இந்த முத்தமழை பாட்டுமே. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சமீபத்தில் இந்த அனிருத்துன்னு ஒரு பாடலா ஒரு இசையமைப்பாளர் இருந்தார்ல, அவர் வந்த பிறகு பாட்டே வரல, சத்தங்கள் தான் வந்துச்சு. அதுலையும் வந்து தலையை வலிக்கக்கூடிய அந்த இதயத்தை அடைக்கக்கூடிய சத்தங்கள் தான் வந்துச்சு. இந்த சத்தங்களுக்கு மத்தியில ஒரு நல்ல பாட்டு வந்திருக்கு. முதல்ல நம்ம ஒரு புரிகிற பாட்டா ஒரு பாட்டு வந்திருக்கு. இந்த பாட்டை கேட்ட உடனே பல பேர் துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இந்த புள்ள இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி குதிச்ச கதையில குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த பாட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அதாவது இதுல யாருல அந்த தக்லை படம் இருக்கு இல்லையா, இந்த படம் மூலமா லாபம் அடைஞ்சது ஒரே ஒரு ஆள் மட்டும்தான். இப்ப மற்றவங்க எல்லாருக்கும் நட்டமா அப்படின்னா, ஒரு அதாவது கலை ரீதியா பலருக்கு நட்டம். யார் யாருக்கு? கமல்ஹாசனுக்கு கலை ரீதியா நட்டம், மணிரத்னத்துக்கு கலை ரீதியா நட்டம். இன்னும் சொல்ல போனா ரொம்ப நட்டப்பட்டது ரெண்டு பேர் இதுல. யார் அப்படின்னா, ஒருத்தர் த்ரிஷா. இது வரைக்கும் நல்ல படங்கள்ல கதாநாயகியா நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு அம்மாவை கொண்டு வந்துட்டு இதுல கொண்டு வந்துட்டு வேற மாதிரி விட்டுட்டு இப்ப எல்லாரும் த்ரிஷாவை பார்த்தாலே அப்படித்தான் பாக்குறாங்க. த்ரிஷாவா அப்படிங்கிறது ஒரு நேரம் டிஸ்கோ சாந்தி, ஒரு நேரம் சில்கு, அந்த ரேஞ்சுக்கு இப்ப த்ரிஷாவை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி த்ரிஷா மார்க்கெட்டை தக்க வைக்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து ஒரு சில பேர் படம் கொடுக்க அப்படித்தான் கேட்பாங்க. ஏன் அப்படின்னா, இந்த போலீஸ் வேஷத்துல ஒரு ஆள் ரெண்டு படத்துல நடிச்சிட்டா வாங்க போலீஸா வாங்க அப்படின்னு, இந்த ஐயர் வேஷத்துல ரெண்டு பேர் நடிச்சிட்டா இப்போ நீங்க தான் ஐயர் வாங்க அப்படிம்பாங்க. அது மாதிரி இப்ப த்ரிஷாவுக்கு இந்த வேஷம் கிடைக்குதா வாங்க அப்படின்னு சொல்லி த்ரிஷாவை கூப்பிட்டாலும் கூப்பிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல ரொம்ப அழகான நடிகர் சிம்பு, வித்தியாசமா நடிக்கக்கூடியவர், நல்ல சிறப்பாக நடிக்கக்கூடியவர். இப்ப சிம்பை கொண்டு போய் அங்க விட்டுவிட்டு சம்பந்தம் இல்லாம அடுத்து சிம்பு இனி மார்க்கெட்டை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு பெரும்பாடுபடணும். ஆனா கமல்ஹாசனுக்கும் மணிரத்னத்துக்கும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் நட்டம் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு நட்டம் இல்லை. என்ன படம் அப்படின்னா, இது ஒரு கம்பெனி படம், குடும்ப படம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மணிரத்னத்துடைய சின்ன மாமனார் தான் கமல்ஹாசன். இப்ப கமல்ஹாசன் இந்த படத்துக்குள்ள நட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அவர் சம்பளம் இல்லை. மணிரத்னத்துக்கு இந்த படத்துல என்ன அப்படின்னா நட்டம் அப்படின்னா அவருக்கு சம்பளம் இல்லை. அப்புறம் இதுக்குள்ள வேற யாரு? அவ்வளவுதான், AR Rahman. AR Rahman கூட மணிரத்னம் சொன்னாலும் சொல்லியிருப்பாரு, நம்ம ரொம்ப வருஷமா படம் பண்றோம், 30-35 வருஷமா படம் பண்றோம், அதனால இந்த படத்துக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணிக்கங்க அப்படின்னா AR Rahman பண்ணிக்க மாட்டாரா என்ன? அப்ப நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா இவ்வளவு பேருக்கு சூழ்நிலை. அவர் ஒருவேளை வந்துட்டு அடுத்து நம்ம அவர் பேர் என்ன, சிம்புக்கு இன்னொரு படத்துல நான் உங்களுக்கு ஒரு மாதிரி பண்ணி தர்றேன் அப்படின்னு கமல்ஹாசன் சொன்னா கூட சார் ரைட் அப்படின்ட்டு அவர் போயிடுவாரு. அப்ப த்ரிஷா, அப்ப கவனிச்சு பாத்தீங்கன்னா இதை யார் யாருக்கு பணம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா டெக்னீஷியன்கள், துணை நடிகர்கள், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் பணம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ போட்ட முதல்ல எடுத்துட்டாங்க. பல பேர் சொல்றது மாதிரி இவர் கமல்ஹாசனுக்கு நட்டமோ மணிரத்னத்துக்கு நட்டமோ அப்படி கிடையாது. இந்த படத்துல ரொம்ப நட்டப்பட்டவங்க த்ரிஷாவும் சிம்பும் தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுல இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. இதுல குறிப்பா இந்த படத்துல இன்னொரு பாட்டு வரும். இந்த பாடல்களை கவனிச்சு பாத்தீங்கன்னா பல பாடல்கள் வந்துட்டு முதல்ல அஞ்சு வண்ண பூவே ரொம்ப பயங்கரமா பேசினாங்க. ஆனா அஞ்சு வண்ண பூவே இப்ப காணும். அதுக்கடுத்து கவனிச்சு பாத்தீங்கன்னா விண்வெளி நாயக பாட்டை பயங்கரமா பேசினாங்க. இது வரைக்கும் இருந்ததுல கமல்ஹாசனை உலகநாயகன் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போனாங்க. உலகநாயகன் அப்படிங்கிறத தாண்டி இப்ப விண்வெளி நாயகன் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பேசினாங்க. ஆனா என்ன அப்படின்னா ரஹ்மான் ஒரு மூடுல பாட்டை போட்டு விட்டார் போல இருக்கு. கமல்ஹாசனை ஒரு ரேஞ்சுக்கு அடிச்சு கொண்டு போயிடும் அப்படின்ட்டு போட்டார் போல இருக்கு. போட்டா மணிரத்னம் தேடி பார்த்திருக்காரு. தேடி பார்த்தா வேற படத்துக்கு போட வேண்டிய பாட்டை இந்த படத்துக்கு வச்சுட்டாரு, செட் ஆகாது அப்படின்னு மணிரத்னம் என்ன முடிவு பண்ணி அடுத்து அறிவிப்பு அறிவிச்சாலும் அறிவிப்பாரு, இல்லை யாரையாவது விட்டு அறிவிக்க சொன்னாலும் அறிவிப்பாரு. இந்த விண்வெளி நாயக பாட்டு இருக்கே, இது இந்த படத்துக்கான பாட்டு இல்லைங்க. அடுத்து கமல்ஹாசன் விண்வெளி தொடர்பா ஒரு கதாநாயகனா நடிக்க போறாரு. இந்த படத்துல நான் தான் இயக்க போறேன். இந்த படத்துல காதை கடிக்கிறது, கன்னத்தை கடிக்கிறது, இந்த காட்சியெல்லாம் வச்சிருப்போம். அப்படி வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா விண்வெளியில போய் ஒரு வியாழன்லயோ இல்ல சந்திரன்லயோ இல்ல அந்த இடத்துலயோ ஏதோ ஒரு இடத்துல போய் கமல்ஹாசன் அப்படி பார்த்த உடனே 10 பேர் விண்வெளி நாயகா அப்படின்னு பாடுறது மாதிரி இந்த பாட்டை நாங்க வச்சிருப்போம். அப்படிங்கிற வகையில இனி எதிர்காலத்துல நம்ம இவரு அறிவிப்பு விட்டாலும் விடலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த முத்தமழை பாட்டு, நீங்க இந்த முத்தமழை பாட்டு பரவலா பேசப்படுது. ஒரு பாட்டு பரவலா எப்படி பேசப்படணும் அப்படின்னா இனம் புரியாம மக்கள் ரசிக்கணும். ஒண்ணும் இல்லைங்க, நீங்க பயணங்கள் முடிவதில்லை படம் வந்த காலகட்டத்தில் ஆத்தா ஆத்தோரமா பாட்டு, அந்த பாட்டை விட்டுருங்க, அந்த வரிகளை விட்டுருங்க, அந்த பாட்டு எப்படி ஓடும் அப்படின்னா மோகன் படத்துல பாட டீ கடை, சலூன் கடை எல்லா இடத்துலையும் ரேடியோவில் இந்த பாட்டு ஓடி இந்த பசங்கள்லாம் டான்ஸ் ஆடுவாங்க. அந்த மாதிரியான காட்சியை வச்சிருப்பாரு ஆர் சுந்தரராஜன். இப்போ ஒரு பாட்டு அப்படின்னா இனம் புரியாம மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடணும், மக்கள் கொண்டாடணும். 95% மக்களுக்கு இந்த பாட்டு ஏன் கொண்டாடப்படுது, இந்த பாட்டை ஏன் கேட்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கணும். பல பேருக்கு தெரியாது பாட்டு பிடிக்கும், ஏன் பிடிக்குதுன்னு தெரியாது. அந்த குரலா இல்ல இசையா இல்ல வரிகளா அப்படின்னு தெரியாது. ஆனா காலங்காலமா 50 வருஷமா ஒரு சில பாட்டை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சரி, அப்படித்தான் இந்த முத்தமழை பாட்டை கேட்கிறாங்களா அப்படின்னா இணையத்துல சண்டை போடுறதுக்கு மட்டும்தான் இந்த முத்தமழை பாட்டு அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏங்க சண்டை போடுறாங்க அப்படின்னா தீ பாடுறது சிறப்பா இல்ல அந்த இவங்க சின்மயி பாடினது சிறப்பா அப்படிங்கிற வகையில தான் பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பஞ்சாயத்து சரியான பஞ்சாயத்து அப்படின்னா இந்த பஞ்சாயத்து முடிஞ்ச பிறகு பாட்டு அதுக்கு பிறகு பெருசா யோசிக்கப்படாது.
ஏன் அப்படின்னா இந்த பாட்டுக்குள்ள அவ்வளவு பெரிய நுணுக்கங்கள் இருக்கா அப்படின்னா அது தொடர்பா நம்ம பேசுவோம். ஆனா இது வந்துட்டு ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமா அப்படின்னா இல்லை. சரி, நமக்கு என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, இப்போ தி பாடிட்டாங்க. தி ஒன்றும் அந்த இடத்துல எல்லாம் கிடையாது. இலங்கையில இருந்தாங்க அப்படின்னா இந்த படகு மூலமா கூட கூட்டு வந்திருக்கலாம். கூட்டு வந்துட்டு தீயை பாட வச்சிருக்கலாம். ஏன் பாட வைக்கல அப்படிங்கிறப்ப தான் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சில பேர் பஞ்சாயத்துல தான் மேல வந்து குற்றச்சாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குற்றச்சாட்டை மடைமாற்றம் பண்றதுக்கு வேற வேற விஷயங்கள்லாம் பண்ணி விடுவாங்க. இதுதான் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, படம் தேராது, படம் ஓடாது, என்ன செய்யறது, புதுசா வேற வேற விஷயங்களை கிளப்பி விடுவோம் அப்படிங்கிற வகையில கிளப்பி விட்டது தான் சின்மயியை கொண்டு வந்து பாட வச்சது. இப்ப சின்மயியை கொண்டு வந்து பாட வச்சா நமக்கு என்ன பல விஷயங்கள் யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, சின்மயியை கொண்டாந்து பாட வச்சாச்சு. இப்ப பாட வச்ச பிறகு இப்ப மெயின் பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, சின்மயியை தடுத்தது யார், சின்மயி ஏன் தடை செய்யப்பட்டார், சின்மயி ஏன் பாடவில்லை அப்படின்னு புதுசா யார் யாரை வச்சோ கிளப்புறாங்க. இப்ப இதோட புதுசா இன்னொரு விஷயத்தை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்னொரு பக்கம் டி இமான் ஒரு பாட்டு கொடுத்துட்டார், நான் கொடுத்துட்டேன்ட்டாரு. அப்புறம் இவர் ஜேம்ஸ் வசந்தன் ஒரு இசையமைப்பாளர் இருக்காருல்ல, அவர் நான் பாட்டு கொடுக்க போறேங்கிறாரு. இப்ப அவருக்கு யாராவது முதல்ல பாட்டு கொடுக்கணும், பணம் கொடுக்கணும். அவருக்கு பணம் கொடுத்தா மட்டும்தான் அவர் இந்த அம்மாவுக்கு பாட்டு கொடுக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதையும் தாண்டி இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேரு டக்குன்னு வரமாட்டேங்குது பாருங்களேன், பல இசையமைப்பாளர் பேரு படபடன்னு வரமாட்டேங்குது. அவர் சினிமாவில் வேற ஒரு பக்கம் நடிக்க போயிடுறாரு, அதனால நடிச்சுக்கிட்டு இசையமைக்கிறார் இல்லையா, விஜய் ஆண்டனி. இப்ப அவரு நான் பாட்டு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், விஜய் ஆண்டனிக்கு முதல்ல பணம் வரணும், அவர் நடிகரா ஒரு பக்கம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப எனக்கு என்ன இது அப்படின்னா, நல்ல வேளை சுசீலாம்மா கிளம்பி எனக்கு யாரோ வந்து சூனியம் வச்சுட்டாங்க, எனக்கு 20 வருஷமா ஒரு பயலும் படம் கொடுக்கல அப்படின்னு சுசீலாம்மா ஒரு பக்கம் கத்தாம, சித்ராம்மா ஒரு பக்கம் ஐயையோ எனக்கு ஒருத்தரும் பாட்டு கொடுக்கலையே அப்படின்னு சித்ராம்மா ஒரு பக்கம் கத்தாம, அடுத்து இன்னொரு பக்கம் எல்லாரும் இருக்காங்க பாவம், அவங்க திடீர்னு கிளம்பி எனக்கு ஒரு பயலும் பாட்டு கொடுக்கலையேங்க, என் நிலைமை என்ன ஆகுங்க, என்ன யாரோ திட்டமிட்டு சதி பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லாம, அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, சுஜாதா மோகன் எனக்கு பாட்டு கொடுக்கலையே அப்படின்னு அவங்க சொல்லாம இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம்தான். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு வகையான தன்மை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இது திட்டமிட்டு கிளப்பிடப்பட்டு எனக்கு யாரும் பாட்டு கொடுக்கல, எனக்கு யாரும் பாட்டு கொடுக்கல, எனக்கு யாரும் பாட்டு கொடுக்கல, எனக்கு யாரும் பாட்டு கொடுக்கல அப்படிங்கிற வகையில பாத்தீங்கன்னா இது ஒரு செட்டு கிளம்பிருச்சு. நான் என்ன கேட்கிறேன், இப்ப சினிமாவே 2020 கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு சினிமாவே வந்து அந்தர்பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கு. படம் தப்பிக்குமா, பாட்டு தப்பிக்குமா, இசை தப்பிக்குமா, இல்ல வந்து தயாரிப்பாளர் தப்பிப்பாரா அப்படிங்கிற வகையில பல ஆள் துண்டை காணும் துணியை காணும்னு கிளம்பி அடிச்சு ஓடினா பரவாயில்லன்னு ஓடிக்கிட்டு இருக்கு சினிமாவுக்கு. இந்த காலகட்டத்தில் எனக்கு பாட்டு கொடுக்கல, எனக்கு பாட்டு கொடுக்கல, எனக்கு பாட்டு கொடுக்கல, எனக்கு பாட்டு கொடுக்கல அப்படிங்கிறது அது எந்த வகையில நியாயம்னு திட்டமிட்டே ஒரு பக்கம் கிளப்பி விடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நடந்தாலும் நடக்கலாம்.
ஆனா என்ன அப்படின்னா, இந்த தக்லைஃப் படம் மூலமா இவ்வளவு பேருக்கு நட்டம். ஆனா கிளப்பி ஓடிக்கிட்டு இருக்கிறது முத்தமழை பாட்டு. இந்த முத்தமழை பாட்டுல தக்லைஃப் படத்துல ஆதாயம் பெற்ற ஒரே நபர் அப்படின்னா யார் அப்படின்னா சின்மயி தான். சின்மயி சிறந்த பாடகி அப்படின்னு நமக்கு ஒண்ணு மாற்றுக்கிறது இல்லை, சிறந்த பாடகி. ஆனா இந்த பஞ்சாயத்து மூலமா மறுபடியும் வர்றது இருக்குல்ல, இந்த வர்றதை வந்து சின்மயியை ரொம்ப திட்டமிட்டு ஒரு பக்கம் நகர்த்திருக்காங்க அப்படின்றவங்க. ஏங்க சின்மயிக்கு பாட்டு கொடுக்கல 5 வருஷமா 6 வருஷமா 7 வருஷமா அப்படின்னா, இப்ப பாட்டு கொடுத்துருக்க ரகுமான் ஏன் பாட்டு கொடுக்கல? இந்த கேள்வி இருக்கு இல்லையா? சரி, இவ்வளவு நீட்டி முளைக்கி பேசின ஜேம்ஸ் வசந்தன் ஏன் பாட்டு கொடுக்க? அவருக்கு படம் இல்ல பாவம் கொடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். ஏன் இசைஞான இளையராஜா ஏன் பாட்டு கொடுக்கல? ஏன்னா அவரு என்ன படம் பண்ணாருன்னா அனன்யா பட்டை வச்சு பாட வச்சிடுறாரு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கணக்கு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்னு பெருசா ஒரு வேலைக்கு போறோம், வேலைக்கு போற இடத்துல ஏழ்ரை பண்றவனை திரும்ப யாரும் கூப்பிட மாட்டாங்க. காரணம் என்னன்னா, எனக்கு தேவை வேலை, நீ ஏழ்ரை பண்ண அப்படின்னா ஏன் வேலையும் நடக்காது, என்னைய தூக்கி ஏதாவது கிளப்பி விட்டு போனீங்கன்னா ஏன் தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு தான் பல பேர் விட்டுருவாங்க அப்படின்னு வச்சுங்களேன். இப்ப இதுக்குள்ள எனக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம் அப்படின்னா, AR ரஹ்மான் ஏன் இந்த வேலை பார்த்தாரு? இல்ல AR ரஹ்மான் சமாதானம் செய்யப்பட்டாரா? AR ரஹ்மான் சமரசம் செய்யப்பட்டாரா அப்படிங்கிற கேள்வி இந்த முத்தமழை பாட்டுக்குள்ள இருக்கு. என்ன அப்படின்னா, பல பேர் புகழ்ந்து போட்டாங்க. உண்மையிலே பாடல் கேட்கறதுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல புரியிற மொழியில எழுதப்பட்ட பாட்டு. ஆனா இந்த பாட்டுக்குள்ள வரிகள் ரொம்ப சிறப்பா எடுத்து பண்ணிருக்காங்களா அப்படின்னா என்ன கேட்டா நான் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க அந்த வரி ஒரு குறிப்பா வரணும் அப்படின்னா, கண்ணாளா அப்படிங்கிற ஒரு வரி, இது ரொம்ப வந்து புகழ்பெற்ற வரி. கண்ணாளான்னா ஓகே, அடுத்து என்னாளா உன்னாளான்லாம் வரி போட்டிருக்காங்க. இந்த அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, வரி போட முடியாம உள்ளுக்குள்ள ஃபில் பண்ணப்பட்டதுதான் கண்ணாளா என்னாளா உன்னாளா அப்படிங்கிறது. அப்புறம் இன்னும் வரும் எந்தன் கதை அப்படின்னு வரும். இது இன்னும் வரும் எந்தன் கதையே 4 முறை வரும். அப்புறம் தம்மரு தம்தம், இதெல்லாம் எங்க போடலாம் அப்படின்னா ஒரு ஜாலியான பாட்டுக்கு போடலாம். ஆனா இது தம்மரு தம்தம் மாதிரியான வரிகள் என்னன்னா இதுவே ஃபில் பண்ணப்பட்டதா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது தொடர்ச்சியா அது குறித்து பேசலாம். ஆனா என்ன அப்படின்னா, மோசமான பாடல்களுக்கு மத்தியில ஃபில் பண்ணப்பட்டா கூட வரிகள் சிறப்பா, இசை ரொம்ப அழகா கோர்க்கப்பட்ட ஒரு அழகான பாட்டு. இந்த படத்துல புகழ்பெற்ற பாட்டும் இந்த பாட்டு தான் வச்சுக்கோங்களேன். இப்ப AR ரஹ்மான் மேல நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, ஒண்ணும் இல்லை, இந்த இடத்துல ராஜா சாரை கம்பேர் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. நீங்க ராஜா சார் ஒரே பாட்டை பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஜேசுதாஸ் பாடியிருப்பாரு, அதே மாதிரி ராஜா சார் பாடியிருப்பாரு. அதே பாட்டை இன்னும் சொல்ல போனா சொர்ணலதாவும் பாடியிருப்பாங்க ஒரே பாட்டுல, ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் பாட்டு. அதே மாதிரி இன்னும் பல பாடல்கள் ஒரே மெட்டுல ராஜா சார் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, ஒரு சித்ரா ஒரு பாட்டு காதல் பாட்டா பாடியிருந்தா ராஜா சார் சோகமா பாடியிருப்பாரு. அதே மாதிரி ஒரே பாட்டுக்குள்ள இன்னும் சொல்ல போனா வேற வெர்ஷன் மாத்திருப்பார்.
குறிப்பா சொன்னா சின்ன தம்பியில வரக்கூடிய பாட்டு இருக்குல்ல, போமா ஊர்கோலம். போமா ஊர்கோலம் வந்து காதலுக்கு வேற டைப்ல பண்ணியிருப்பாரு, அதே நேரத்துல சோகத்துக்கு வேற டைப்ல பண்ணியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இதுக்குள்ள ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கலாம், ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாமே. ஒண்ணு என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இதயம் ஒரு கோயில் பாட்டு ராஜா சாரும் பாடியிருப்பாரு, எஸ்பிபியும் பாடியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாட்டுக்குள்ளேயும், அதாவது ஒரே ட்ராக்ல ரெண்டு பேரும் பாடின பாட்டு, இதுக்குள்ள சின்ன சின்ன பாவங்களை தான் ரெண்டு பேரும் மாத்திருப்பாங்க. ராஜா சாரும் சரி, எஸ்பிபியும் சரி. ஆனா நீங்க பாட்டை கேட்டீங்கன்னா பெரும்பாலும் இடங்கள் மாறி இருக்குமா அப்படின்னா ஒருபோதும் இடத்தை மாத்தி இருக்க மாட்டாரு எஸ்பிபி, அப்படியே பாடியிருப்பாங்க, வேற வழியே இல்லை. ஆனா நீங்க தி பாடின அதே வெர்ஷனுக்கும் அப்படியே வந்து ஸ்டேஜில் சின்மயி பாடின வெர்ஷனுக்கு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா சின்மயி பல இடங்கள்ல பாவத்தை மாத்துறது வேற, அதே நேரத்துல இடங்களையே மாத்தி பண்ணியிருப்பாங்க. அப்ப இடங்களையே மாத்தி பண்ணிருக்காங்க அப்படின்னா, இப்ப உதாரணமா பல இடங்கள் சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்க. நீங்க பாட்டை ரெண்டு பாட்டையும் கேட்டீங்கன்னா அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அது பாட்டு இதுக்குள்ள பிளே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன அப்படின்னா, இப்ப திட்டமிட்டு ஒரு 2 நாள் 4 நாள் ரிஹர்சல் பார்த்திருந்தா மட்டும்தான் மேடையில சின்மயி இப்படி இந்த பாட்டை பாடி இருக்க முடியும். அப்ப இதே இடத்துல ராஜா சார் இருந்தாருன்னா நான் என்ன வச்சிருக்கேனோ அதை பாடு அப்படிம்பார், நான் என்ன வச்சிருக்கேன் அதை பாடுமா அப்படின்றவார். ஆனா ரஹ்மான் அப்படி ஒத்துக்கக்கூடியவர் அப்படின்னா ரஹ்மான் அப்படி ஒத்துக்கக்கூடியவர் இல்ல, சமரசம் பண்ணிக்கக்கூடியவர் இல்ல. ஆனா யாரோ ஒண்ணு கமல்ஹாசனோ இல்ல மணிரத்னமோ சமரசம் பண்ணியிருக்கணும், பாட்டை கொஞ்சம் மாத்தி பண்ண சொல்லுங்க அப்படின்னு சமரசம் பண்ணியிருந்தா மட்டும்தான் இப்படி இடங்களை உள்பட சின்மயியை மாத்தி வச்சிருக்க முடியும். அப்ப நமக்கு என்ன வருத்தம்னா, இவ்வளவு லெஜெண்டா இருக்கக்கூடிய AR ரஹ்மான், நீங்க உலக அளவுல ஆஸ்கர் வாங்கின AR ரஹ்மான் இந்த வகையில மாத்திக்கணுமா அப்படின்னா தேவையில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த இடத்துல AR ரஹ்மான் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா முன்னாடி அவரும் உட்கார்ந்து அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரே பாட்டை ரெண்டு வருஷனா பாடுறதுக்கு தப்பு இல்லை. ஆனா ஏற்ற இறக்கங்கள் இடங்கள் மாத்தி பாடுறதுங்கிறது ஒரு இசையமைப்பாளருக்கு செய்யக்கூடிய அவமரியாதையாத்தான் நான் பார்க்கிறேன். இது AR ரஹ்மான் எப்படி எடுத்துக்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியல. நன்றி, வணக்கம்.